உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். உங்கள் அனைத்து நிகழ்வுகளையும் சிறந்த முறையில் போட்டோ மற்றும் வீடியோ எடுத்துக்கொள்ள இப்போதே நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் பிரான்ஸ் பாரிஸ் நகரில் இயங்கும் தமிழ் கிரியேஷன்ஸ். தொடர்புகளுக்கு 0758457693 மற்றும் 0762376881. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றில் பெண்களுக்கு தொல்லை கொடுத்தவர்களுக்கு நேர்ந்த கதி. ஸ்ரீதரனுக்கு எதிராக பயண தடையா அதிகாரிகள் கெடுபிடி. தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு தப்பிச் செல்ல முயன்ற இளம் ஜோடிக்கு நேர்ந்த கதி. தனஞ்சய டி சில்வாவின் சகோதரன் மீது கொலைவெறி தாக்குதல். துடைப்பத்திற்கு பயந்தோடிய கொள்ளையர்கள் கனடாவில் அரங்கேறிய சம்பவம்.
இனி விரிவான செய்திகள்.
நாடாளுமன்றத்தின் பெண் பணியாளர்களுக்கு தவறான முறையில் தொல்லை கொடுத்த மூவரை பணி நீக்கம் செய்யுமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன உத்தரவிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி குசால சரோஜினி வீரவர்த்தன தலைமையிலான குழு இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டதன் அடிப்படையில் சபாநாயகர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். குற்றம் சுமத்தப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட மூவரும் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குறித்த பெண் பணியாளர்களுக்கு தொந்தரவு கொடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதேவேளை இது குறித்த தகவல் வெளியானதை அடுத்து நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோகண தீரவினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றத்தின் 15 ஊழியர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து குறித்த விசாரணைகளின் அடிப்படையில் சபாநாயகர் குற்றம் சுமத்தப்பட்ட மூவரையும் பணி நீக்கம் செய்துள்ளார். சென்னை செல்வதற்காக வெள்ளிக்கிழமை கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக பயண தடை அமலில் இருப்பதாக குறிப்பிட்டு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் அவரை நீண்ட நேரம் கெடுபிடிகளுக்கு உட்படுத்தியுள்ளனர். தமிழக அரசின் ஏற்பாட்டில் 11ஆம் திகதி மற்றும் 12ஆம் திகதி நந்தம்பாக்கத்தில் அமைந்துள்ள சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ள அயலக தமிழர் தினம் 2025 நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக அரசின் அழைப்பின் கீழ் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று வெள்ளிக்கிழமை சென்னைக்கு பயணமானார். அதன்படி வெள்ளிக்கிழமை மாலை சென்னைக்கு புறப்படுவதற்காக கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்ற ஸ்ரீதரன் அங்கு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் மிகையான கெடுபிடிகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஸ்ரீதரனுக்கு எதிராக பயணத்தடை அமலில் இருப்பதாகவும் எனவே அவரை சென்னை செல்வதற்கு அனுமதிக்க முடியாது என்றும் குறிப்பிட்ட குறித்த அதிகாரிகள் இதுகுறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். இந்த நிலையில் சென்னையில் நடைபெற இருக்கும் அயலக தமிழர் தின நிகழ்வுக்கு செல்வதற்காக விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் அதிகாரிகளிடம் இது பற்றி விளக்கம் கோரினார். இருப்பினும் ஸ்ரீதரனுக்கு எதிராக பயணத்தடை அமலில் இருப்பதாக கூறிய அதிகாரிகள் அது பற்றிய விவரம் எதனையும் கூறவில்லை. பின்னர் நாடு திரும்பியதும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் விசாரணைகள் நடத்தப்படும் என்று கூறி ஸ்ரீதரனை சென்னை செல்வதற்கு அனுமதித்ததாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் இருந்து சட்டவிரோதமாக இலங்கைக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கையை சேர்ந்த இருவரை தனுஷ்கோடி அருகே கைது செய்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை காலமாக இலங்கையிலிருந்து அகதிகளாக ராமேஸ்வரத்திற்கு இலங்கை தமிழர்கள் சட்டவிரோதமாக படகு மூலம் வருவது அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் தனுஷ்கோடி போலீஸ் அதிகாரிகளுக்கு சில ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இலங்கையை சேர்ந்த இரண்டு நபர்கள் ஈரோடு பகுதியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்து சட்டவிரோதமான முறையில் படகு மூலம் இலங்கை செல்ல உள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தனுஷ்கோடி போலீசார் நேற்றைய தினம் அதிகாலை முதல் தீவிர சோதனை பணியில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு ஜோடியை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் ஈரோடு பகுதியை சேர்ந்த டிரோஷன் மற்றும் சஹானா என தெரியவந்துள்ளது. குறித்த ஜோடி ஏற்கனவே இலங்கையிலிருந்து அகதிகளாக தமிழகம் வந்தவர்கள் என்றும் மீண்டும் தமிழகத்தில் இருந்து ராமேஸ்வரம் கடல் ஊடாக இலங்கைக்கு தப்பிச் செல்ல முயற்சி மேற்கொண்டதும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இவர்கள் எதற்காக தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு தப்பிச் செல்ல முயற்சி மேற்கொண்டனர்? ஏதேனும் கடத்தல் சம்பவங்களில் இவர்கள் ஈடுபட்டார்களா? மேலும் இவர்கள் மீது வழக்கு ஏதேனும் உள்ளதா என்பது தொடர்பில் பல்வேறு கோணங்களில் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் சகலத்துறை வீரர் தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் சாவித்ர சில்வா மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் நேற்றிரவு கல்கிசை பகுதியில் வைத்து நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையதாக கருதப்படும் ரத்மலானே சுத்தா என்று அழைக்கப்படும் இந்திக சுரங்க சொய்சாவுடன் இணைந்து சிலர் இந்த தாக்குதலை நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலில் காயமடைந்த சாவித்ர சில்வா மொரட்டுவ லூனாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை சாவித்ர சில்வாவின் நிலைமை மோசமாக இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கனடாவில் நகைக்கடை ஒன்றில் துடைப்பத்தை பயன்படுத்தி கொள்ளையை தடுத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் கனடாவின் மார்க்கம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முகமூடி அணிந்து கொண்ட மூவர் கடைக்குள் பிரவேசித்து காட்சியறையில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்த நகைகளை கொள்ளையிடும் நோக்கில் சுத்தியலை கொண்டு காட்சி கூடங்களை தாக்கியுள்ளனர். இதன்போது விரைந்து செயல்பட்ட கடையின் உரிமையாளர் துடைப்பத்தால் தாக்கி கொள்ளையர்களை விரட்டி அடித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கொள்ளை முயற்சி CCTV காணொலியில் பதிவாகியுள்ளதுடன் எந்த ஒரு பொருளும் திருடப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜெர்ரி ஜொரானி என்ற கடையின் உரிமையாளர் குறித்த நகை கடையை சுமார் 16 ஆண்டுகளாக நடத்தி வருகின்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றில் பெண்களுக்கு தொல்லை கொடுத்தவர்களுக்கு நேர்ந்த கதி. ஸ்ரீதரனுக்கு எதிராக பயண தடையா அதிகாரிகள் கெடுபிடி. தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு தப்பிச் செல்ல முயன்ற இளம் ஜோடிக்கு நேர்ந்த கதி. தனஞ்சய டி சில்வாவின் சகோதரன் மீது கொலைவெறி தாக்குதல். துடைப்பத்திற்கு பயந்தோடிய கொள்ளையர்கள் கனடாவில் அரங்கேறிய சம்பவம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.